Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை sundarapuram, kuruchi சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கோவை போத்தனூர் சாலை திருமறை நகர் வழியாக நஞ்சுண்டாபுரம் கழிவுநீர் ஓடையில் கலந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக கழிவுநீர் பாதையை அடைத்திருக்கும் குப்பைகளையும் கழிவுகளையும் அப்புறப்படுத்தி கழிவுநீர் பாதைகளை பராமரிக்காததால் கழிவுநீர் திருமறை நகர் பகுதியில் கசிவு ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வந்தனர். இந்த பிரச்சினைகளை சரி செய்வதற்காக கோவை மாநகராட்சி தற்பொழுது கோவை kuruchi வெங்கடாச்சலபதி நகர் வழியாக கழிவுநீர் செல்ல பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 85வது வார்டு திமுக கவுன்சிலர் உட்பட கோவை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு மனு அளித்தும் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. மக்களின் எதிர்ப்பையும் மீறி வெங்கடாச்சலபதி குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டதால் இந்த பகுதியில் திமுக-வினர் யாரும் ஊருக்குள் வாக்கு சேகரிக்க கொடியை பிடித்து வரக்கூடாது என்று அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
தலைவரே, இந்த ஏரியாவுல திமுக இருந்து யாராவது கொடி பிடிச்சிட்டு ஓட்டு கேட்க எவ்வளவு வரக்கூடாது, including you. I will not allow any DMK people to enter in this colony because of secretary. I am secretary and I am a treasurer and you are a president. We are taking oath in front of police and in front of our own colony people that we will not allow any DMK people to enter this colony. இல்ல இல்ல, ஓகே ஓகே, எல்லாம் அவங்க பாதுகாத்துக்குவாங்க.
நியாயம் என்றால்
அவங்க பாதுகாத்துக்குவாங்களா? யாரு யாரு வரணும்? ஏங்க, ஒரு ஆள் எல்லாம் பாயம் மாறிக்கலாம். இல்ல திமுகவை அலோ பண்ண கிடையாது. திமுகவை இனிமேல் அலோ பண்றது இல்ல. 85வது வார்டு திமுக கோட்டை. அந்த 85வது வார்டு திமுக கோட்டையில் மாற போகிறது. யாரு திமுக ஓட்டு போடாதீங்க, யாரு திமுக ஓட்டு போடாதீங்க, யாரு திமுக ஓட்டு போடாதீங்க.
யா.
சும்மாரடி சும்மாரடி. இல்ல என்னமோ நாம இல்ல நம்ம என்னமோ ரவுடிகள் மாதிரி police 50 பேர்த்து கூட்டி வந்து வச்சுட்டு ரவுடிகளை கண்ட்ரோல் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நாம தடுத்தமா? நேற்று தடுத்தமா? இல்ல இன்னைக்கு தடுத்தமா? ஒரு இரக்கம் வேண்டாம்.
நன்றி.